உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயந்தாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு தான். இவ்வளவு குயிக்காக ஜூலை 10ஆம் தேதியே ஆச்சரியமான ஒரு விடயம்தான். இருந்தாலும் நம்ம பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஸோ நீங்கள் படிங்க படிங்கன்ட்டு. ஏன்னா இந்த தேர்வு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இப்போ பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிக்கை, அதாவது எண் 2/2025, ரைட்டுங்களா? ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வாயிலாக இன்று வெளியிடப்பட்டுள்ளது. பாடவாரியாக காலி பணியிடங்கள் விவரங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுதாங்க. ஸோ இது காலி பணியிடங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம காலி பணியிடங்களை பற்றிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். 3700 வேக்கன்சி கிட்ட வருது அப்படிங்கிறதுலாம். ஸோ இப்போ 1996 வேக்கன்சிக்கு ஆனுவல் பிளானரில் சொல்லப்பட்டுள்ள அந்த வேக்கன்சிக்கான காலி பணியிடம் தமிழில் 216, ஆங்கிலத்தில் 197, கணிதமில் 232, இயற்பியலில் 233, வேதியியலில் 217, தாவரவியலில் 147, விலங்கியலில் 131, வணிகவியலில் 198, பொருளியலில் 169, வரலாறுல 68, புவியியலில் 15, அரசியல் அறிவியலில் 14, கணினி பயிற்றுனர் நிலை 1ல் 57, உடற்கல்வி இயக்குனர் நிலை 1ல் 102, ஆக மொத்தம் 1996 வேக்கன்சி இருக்குது. இதில் அதிகபட்சமாக இயற்பியல், கணிதம், தமிழ், வேதியியல், வணிகவியல், ஆங்கிலம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு அதிகபட்சமான வேக்கன்சி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இதில் கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மேலும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் விண்ணப்பிக்க ஏதுவாக 10/7/2025 இன்றைய தேதியிலிருந்து 12/8/2025 ஆகஸ்ட் 12ஆம் தேதி 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கும் பொழுது உரிய விவரங்களை சரிபார்த்து அதன் பின்னர் விண்ணப்பிக்க வேண்டும். அறிவிக்கை தொடர்பான கோரிக்கை மனுக்கள் trbgrievance@tngovernment.in என்ற மின்னஞ்சல் வாயிலாக மட்டுமே அனுப்ப வேண்டும். இதர வழியில் அனுப்பும் கோரிக்கை மனுக்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதுதாங்க நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம அஃபிஷியல் டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எடுத்துக்கணும்.
போஸ்ட் கிராஜுவேட்டு, ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu higher secondary education service, post code வந்துட்டு 25 BGA, total vacancy 1996, ரைட்டுங்களா? இதில் வந்துட்டு பேக்லாக் வேக்கன்சி 80உம் கரண்ட் வேக்கன்சி 1916 ரெண்டும் சேர்ந்து தான் இந்த வேக்கன்சி. ஓகே, இதில் இன்னைக்கு 10/7/2025 இந்த தேதியில் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த தேதியிலிருந்தே 10ஆம் தேதியிலிருந்தே இதற்கான ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிச்சிடலாம். இதில் லாஸ்ட் டேட் வந்துட்டு 12/8/2025. ஓகேங்களா? இதில் எடிட் ஆப்ஷன் அப்படிங்கிற போது 13/8/2025லேருந்து 16/8/2025 வரைக்கும் அந்த வாய்ப்பும் கொடுக்குறாங்க, எடிட் வாய்ப்பும் கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ அப்படின்னா 28/9/2025, செப்டம்பர் 28, 2025இல் தான் டேட்டு, எக்ஸாம் டேட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயம். கூடிய விரைவத்தில் தான் 2 மாதம் நமக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னென்னா இப்போ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லும்போது இது தோராயமாக அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் வரும். பட் இதில் வந்துட்டு அப்படியான எதுவும் இல்லை. கன்ஃபார்மாக இந்த எக்ஸாம் வந்து சொன்னபடி நடக்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு வந்துட்டு ஓஎம்ஆர் பேஸ்டில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம எப்படி இதை பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ இந்த compulsory language test OMR sheet, இதில் வந்துட்டு 50 30 கொஷினுக்கு 50 மார்க்கு, ரைட்டுங்களா? இதில் 30 மினிட் இந்த எக்ஸாம் நடக்கும். இதற்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா Tamil compulsory paper is 10th standard level, ரைட்டுங்களா? இந்த மெயின் சப்ஜெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஓஎம்ஆர் பேஸ்டில் தாங்க இருக்குது. ஸோ இப்போ இந்த தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஓஎம்ஆர் பேஸ்டில் நடத்துகிறாங்க. இதுதாங்க இது தேவையான ஒரு விடயம். ஸோ அந்த ஓஎம்ஆர் பேஸ்டுங்கிற போது போஸ்ட் கிராஜுவேட் பிசிக்கல் டைரக்டர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் பேஸ்டுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, இதில் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து 110 கொஸ்டினும், எஜுகேஷன் மெத்தாலஜிக்கு வந்து 30 கொஸ்டினும், ஜென்ரல் நாலேஜ் வந்துட்டு 10 கொஸ்டினும், இப்படி 150 கொஸ்டின் இதில் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கிரேடுக்கு ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுங்கிற போது இதுலையும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து 130 கொஸ்டின், எஜுகேஷன் சைக்காலஜிக்கு 10, ஜென்ரல் நாலேஜுக்கு 10ங்கிறது ஒரு 150 கொஸ்டின் வந்துட்டு கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கிரேடுக்கு கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அப்போ இது வந்துட்டு அப்போ இதில் வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேட் அண்ட் பிசிக்கல் டைரக்டருக்கு ஒரு மாதிரியான கொஷினும், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கிரேடுக்கு ஒரு மாதிரியான கொஷின் பேட்டர்னும் இதில் இருக்குது. இதில் சப்ஜெக்ட் வைஸாக வந்துட்டு கம்யூனிட்டி வைஸாக வந்துட்டு உங்களுக்கான அனைத்து தகவலுமே கொடுத்துருக்குறாங்க. அதாவது பேக்லாக் வேக்கன்சி 78 வேக்கன்சி வந்துட்டு எப்படியாக வந்துட்டு பிரித்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறத அந்த கேட்டகரியும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கான பேக்லாக் வேகன்சி அது ஒரு 2 இருக்குது. ஸோ அதையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அது வந்துட்டு எம்பிசி டிஎன்சிக்கான ஃபிசிக்ஸ் பாட்டனிக்கு தான் அது இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வேகன்சி. இந்த கரண்ட் வேகன்சியில் தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளவு அப்படிங்கிறத நான் தான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா, சப்ஜெக்ட் வைஸாக வந்துட்டு எத்தனை வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா அதில் டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்துட்டு 1699 வேக்கன்சி இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் 185, இங்கிலீஷில் 171, மேத்தமேட்டிக்ஸில் 205, ஃபிசிக்ஸில் 207, கெமிஸ்ட்ரியில் 195, பாட்னியில் 126, ஜுவாலஜியில் 115, ஹிஸ்ட்ரியில் 57, ஜாகிரபியில் 9, எக்கனாமிக்ஸில் 137, காமர்ஸில் 149, பொலிட்டிக்கல் சயின்ஸில் 6, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் 1ல் 50, ஃபிசிக்கல் டைரக்டர்ஸில் வந்துட்டு 87, இப்படியாக. அடுத்து மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு அங்கே வந்துட்டு 23 வேக்கன்சி இருக்குது. அடுத்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு 81 வேக்கன்சி இருக்குது. ட்ரிபிள் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 31 வேக்கன்சி இருக்குது. சென்னை கார்பரேஷனுக்கு வந்து 43 வேக்கன்சி, கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்கு வந்துட்டு 16 வேக்கன்சி, மதுரை கார்பரேஷனுக்கு வந்துட்டு 4 vacancy, differently abled welfare department visual அவங்களுக்கு வந்துட்டு 6 vacancy, differently abled welfare department ஹேரிங்க்கு வந்துட்டு 6 வேக்கன்சி, அடுத்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு 7. ஸோ இப்படியாக இந்த வேக்கன்சி வந்துட்டு 1916 வேக்கன்சி இருக்குது. இப்போ இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை வந்துட்டு இன்னும் விரிவாக வந்துட்டு நம்ம பார்க்கத்தான் போகிறோம். இனி உங்களுக்கு வந்துட்டு இந்த பிஜிடிஆர்பியோட ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைப்பதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு அடுத்து நமக்கான நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளை. இதுவே இறுதி வாய்ப்பு என்ற எண்ணத்தோடு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.